ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரெகுலராக இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னா நாலாநீத்து நல்ல பழைய வர்க்கம் மான் கொம்பு அழகிங்க. கண்ணு கிடைக்கனோட 2 நாளுக்கான கண்ணு கிடைக்கனோட நல்ல மான் கொம்பு அழகிங்க. நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் பால் பக்கம் மடியில் இருக்க அளவுக்கு நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. பார்த்தீங்கன்னா மாட்டில் பழைய டைப் மாடு. இந்த மாதிரி மாடு இன்றைக்கி ரொம்ப அரிது, ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி மாடு கிடைக்கிறதுலே ரொம்ப ரேருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடேரி கண்ணோட நல்ல அதிக கறவைத்திறன் கொண்டதுங்க. மாடு ரெட்டை தமிழ் அமைப்போட கண்ணு ரெட்டை தமிழ் அமைப்புங்க. நல்ல கட்டை மூஞ்சில் தெளிவான மாடுங்க. நல்ல பயிர் கொம்பில் ஒரு துளி கொம்பு மாறாமல் அப்படியே மான் கொம்பு அழகி நல்ல பழைய வர்க்கம், பழைய ஓட்ட வர்க்கம்பாங்களா அந்த தாங்க இதாங்க. நல்ல ரெட்டை தமிழ் அமைப்போட நல்ல மடியாம்பு ஓர்ஸில் நல்ல நரம்படியில் காம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பு 2 இன்ச்சு நீளத்தில் நல்ல பஞ்சாட்டைங்க. நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் உட்காந்து எந்திரிச்சா கறக்கூடிய அளவுக்கு நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. நல்ல நரம்போட்டத்தில் நீங்கள் மடிக்காம்பு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நேரம் 3 லிட்டர் பால் நீங்கள் கறந்துட்டு கண்ணு விட்டாலும் கண் நல்லா வயிறு ரொம்ப குடிங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல அழகில் வேணும். ஒரு கழுத்தில் ஒரு மாடு கட்டியிருந்தாலும் நல்லா அழகான மாடாக கட்டியிருக்கணும். ரொம்ப நாள் பழைய வர்க்கம் மாடு வேணும், பழைய வர்க்கம் மாடு தேடிட்டு இருந்திருப்பீங்க. நல்லா அது கிடேரி கண்ணோட அனைத்து அம்சங்களும் கொண்டு நல்ல கறவைத்திறனோட நல்ல பூங்காம்பில் மான் கொம்பு அழகி ஒரு துளி கொம்பு மாறாமல் ஒரு அழகில் நல்ல தெளிவான மாடாக வேணும், நல்லா அழகாக வேணும், குணவனத்தில் வேணும், நல்லா அதிக கறவைத்திறனோட வேணும் அப்படின்னு தேவை சொன்னப்போ தேவை சொன்னாங்க. நம்ம இது வந்து காலையில் எடுத்த வீடியோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் வயிறு நம்ம அது மாதிரி தெரியும். இது வந்து காலை நேரத்தில் எடுத்த வீடியோங்க. இன்னும் நம்ம ஈவினிங் எடுத்தால் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஆனால் காலையில் நம்ம கறவைத்திறன் இப்போ காலையில் நம்ம கறந்து போடுறக்கோசரம் வீடியோ எடுத்தனால மாடு கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்லா அழகில் வேணும், மீன் அழகாக வேணும், கண்ணு கிடையிற கண்ணோட வேணும், மாடு ஒரு நாலா நீத்தில் வேணும், ஒரு குணவனத்தில் வேணும் அப்படின்னு தேவை சொன்னபோது தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மாடு இருக்கிற மாதிரி தீரன் கேட்டில் ஃபார்ம், கருளுந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியம் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, நம்ம சொன்னது சொன்ன மாதிரி தாங்க. நம்ம கொண்டாந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டாந்து இறக்கி கொடுத்து கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் நல்லா தெளிவான மாடாக வேணும், நல்லா பழைய வர்க்கத்தில் வேணும், நல்லா கிடேரி கண்ணோட வேணும், அதிக கறவைத்திறனோட வேணும். கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நம்ம வேணுங்க நம்ம ஒரு நேரத்துக்கு ஒரு 2, காலையில் ஒரு 3, சாயந்தரம் 2 லிட்டர் பால் கறந்து விட்டால் கண் நல்லா வயிறு முடியுங்க. ஆனால் நல்லா தெளிவான மாடாக வேணும். 4 காம்பு பூங்காம்பில் காம்பு பார்த்தீங்கன்னா அள்ளி வச்ச மாதிரி 4 காம்பு ஒரே ஒரு சில ஒரே காம்பு, ஒரு ஒரு காம்பு 2 இன்ச்சு நீளத்தில் காம்பு அப்படியே பூங்காம்புங்க. பீச்சு இருக்குது நல்லா நல்ல பைப்பாட்டங்க பீச்சருக்கு நல்ல மாடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் கறவை எவ்வளோ இருக்குன்னு. நம்ம எவ்வளோ அளந்து கூட காமிச்சிருப்போம், எவ்வளோ கறவை இருக்குன்னு நம்ம அளந்து கூட காமிச்சிருப்போம். ஆனால் தெளிவான உங்களுக்கு மாடாக வேணும், ஒரு குணத்தில் வேணும். ஒரு கடுத்தரைக்கு மாடு போடணும் ஒரு 2 நாள் கூச்ச வாசம் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான மாடு, குணவனத்தில் அருமையான மாடாக வேணும், ஒரு மான் கொம்பு அழகியாக வேணும், ஒரு பழைய வர்க்கத்தில் மீறின அழகில் நல்ல டைப்பில் கிடையாது கண்ணோட வேணும் அப்படின்னு தேவை நம்ம தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நம்ம ஃபோன் மூலியமாக பண்ணாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நம்ம சுழி சுத்தத்துக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்கிறதுக்கு, குறக்கடவு இல்லாமல் கண்ணுக்கோ மாட்டிற்கோ அனைத்துக்கும் நம்ம கொடுக்குற கேரண்டி கொடுப்பாங்க எப்பயுமே. ஆனால் நல்லா தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும் உங்கள் அப்படின்னு தேர்வு செய்யும்போது இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. நீங்கள் மற்றவர்களும் வேறு ஏதாவது சிறு இன்னும் மாடு வேறு ஏதோ மாடு வேணும், இல்லை வேறு இந்த மாட்டோட பற்றி இந்த மாட்டை பற்றி தகவல்கள் வேறு ஏதாவது தகவல் வேணாலும் மேலே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம எவ்வளோ பால் கறந்துருக்கோம், எவ்வளோ பால் நம்ம கறந்துருக்கிறோம், எவ்வளோ பால் நம்ம அளந்து காமிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம உட்காந்து எந்திரிச்சு உட்காந்து பால் அளந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம ஃபுல் வீடியோ போடுவோங்க. நம்ம வேறு ஏதோ வீடியோவோ வேறு ஏதோ கட் பண்ணி போடுறதோ அந்த இதுவும் இல்லைங்க. அதனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல குவாலிட்டி வேணும், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி வேணும், நல்ல காங்கேயம் பியூட்டியில் அழகியில் அழகான மாடாக வேணும். அப்படி தேவை ரொம்ப தேவை செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.